எம்எல்ஏ, அதே போல முன்னாள் அமைச்சர் பழனியப்பன், அப்புறம் முபாரக் நீலகிரி மாவட்ட செயலாளர், அப்புறம் தடங்கம் சுப்பிரமணியம்,
அவன் என்னது, அவன் சொல்லிட்டான். எல்லாம் போட்ட மந்திரிகள்லாம் நம்மளை விட்டுட்டாரு, நம்மளை தேவையில்ல, தப்பிச்சுட்டான்னு நினைச்சானுங்க.
இவங்கெல்லாம் அவங்க சேர்ந்து அவங்க பண்றாங்க.
நேற்று எல்லாத்தையும் உள்ள சொருவி விட்டான்.
லோக்கல்ல இருந்து சந்திரகுமார், விசி சந்திரகுமார், அப்புறம் வந்து மாசு ராதாகிருஷ்ணன், அப்புறம் பல்கீஸ் எங்க.
எல்லா பேரும் வாங்கடான்னு தலைவர்கிட்ட சொல்லி எல்லாம் வாங்க பணத்தோட வந்து சேருங்க, ஒரு தகவல், இங்கே நாங்கள் மட்டும் இங்கே மாட்டிக்கிட்டு நீங்கள் அங்கே இருக்கீங்க அப்படின்னு எல்லாத்தையும் கொண்டு சொல்லி விட்டாங்க. அதான் கட்சிக்கெல்லாம் எல்லாம் எவ்வளோ எவ்வளோ பணம் கொடுக்கணுமோ அதையெல்லாம் நீ நேராக பார்த்து
அந்த கட்சி ஓட்டு போட்டுடலாமே அப்படின்ற மனநிலை உள்ள சதவீதம் பத்து சதவீதம். அவர்கள் தான் முடிவு செய்கிறார்கள் இந்த தேர்தல் எப்படி வெற்றி.
மாவட்ட தலைவர் கூப்பிட்டு எல்லாத்தையும் கொடுத்து, ஆமாம், அந்த பிளாட்டினம் மகாலில் உட்காந்து
நீங்களே பண்ணிக்கோங்க.
அந்த மனநிலையை முன்னாலேயே நம்முடைய பக்கம் இருக்க வேண்டும்.
மத்தியானம் நாங்கள் எல்லாம் பணம்லாம் கொடுத்து செட்ரேட் பண்ணிட்டோம்.
நம்முடைய தோழமை கட்சி இங்க திராவிட முன்னேற்ற கழகம் மதசார்பற்ற கூட்டணியுடைய தலைமை பொறுப்பேற்றிருந்தாலும் கூட நம்முடைய தோழமை கட்சியுடைய வேட்பாளராகத்தான் இங்கே நம்முடைய இந்திய தேசிய காங்கிரஸ் சேர்ந்த நம்முடைய அருமை நண்பர் ஈ இளங்கோவன் அவர்கள் நாம் அனைவரும் நிறுத்தி வச்சிருக்கிறோம்.
எல்லாத்துக்கும் ஹாலெல்லாம் செட் பண்ணிட்டோம். நாளைக்கு முப்பதாம் தேதி பணம், முப்பத்தி ஓராம் தேதி காலையில் பணம் கொடுக்கறதுக்கு, ஒன்றாம் தேதி கொடுத்து அந்த பணமும் கொடுத்துட்டேன். எல்லாத்துக்கும் ஐநூறு ஐநூறுரூவா வீதம். நான் எங்கள் பார்க்குற முப்பத்தோரு பூத்துலேயும் பத்தாயிரம் பேரை ரெடி பண்ணிட்டு எல்லாம் பணம்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
நாம் அத்தனை பேரும் கட்சியை நான் குறிப்பிட்ட நம்முடைய அத்தனை கட்சியில் இருக்கிற நாம் தான் அவரை நாம் நிறுத்தி வச்சிருக்கிறோம்.
இப்போ நான் நாளைக்கு முப்பத்தி ஓராம் தேதி இந்த மழை காலத்தில் பணியாற்றிய அதிகாரிகளுக்கு பாராட்டுன்னு நம்ம கவுன் இல்லை, சென்னையில் தலைவர் பாராட்டார், கலைஞர் தளபதி
எனவே அவர் வெற்றி பெற வேண்டும் என்பதில் நமக்கு அத்தனை பேருக்கும் சம பங்கு உண்டு. இதுல யார் மீது யாரும் குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னால் நாம் அனைவரும் இந்த விதத்தில் நம்முடைய வேட்பாளராக தான் நாம் நிறுத்தி வைத்திருக்கிறோம்.
பாலாராட்டு எல்லாத்தையும் கெடியாரம் கொடுக்குறாரு, பிரியாணி போடுறாரு.
எனவே அந்த பொருளை புரிந்து கொள்ள வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நம்ம வேட்பாளர் நிறுத்துகிறோம் என்று சொன்னால் அது கழகத்தின் சார்பாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது அத்தனை பேரும்.
இப்போ புறப்பட்டு நான் திருச்சி போயிட்டு திருச்சிலேருந்து சென்னைக்கு போய் அதை கூட்டத்தை முடிச்சுட்டு அங்கேருந்து புறப்பட்டு நேராக கோயம்புத்தூர் வந்து இந்த முப்பத்தோராம் தேதி ராத்திரி இங்கே வந்துடுவேன்.
ஆனால் நாங்களும் உங்களை ஒருத்தர் தான், இந்திய மக்கள் கட்சி மாதிரி தான் நாங்களும். நாங்கள் வந்து ஆட்சிக்கு வருவது என்பது அத்தனை பேருடைய கடமையாக இருக்கிறது.
நான் எல்லாம் செட்டில் பண்ணிட்டேன், எல்லாம் பிரித்து பிரித்து விட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன்.
எனவே அதிலே முதல்ல நாம் அந்த இலக்கை அமைத்துக் கொண்டு இன்றையிலிருந்து நம்முடைய தொண்டர்களை அந்தந்த பகுதியில் இருக்கிற தொண்டர்களை நம்முடைய தோழமை கட்சி தொண்டர்களை அரவணைத்து அந்த செயல்வீரர் கூட்டத்திற்கு நீங்கள் அனைவரும் அழைத்து வந்து நீங்களும் சிறப்பாக கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்று தேர்தல் பணிக்குழுவின் சார்பாக நேற்றைய நேற்றிலிருந்து துவக்கப்பட்டிருக்கிறது.
அவன் பன்னீர் வர்றதையும் மகேஷ் வர்றதையும் இப்போ நானே பார்த்துக்கிட்டு இருக்கேன். வந்தா கொடுப்போம், இல்லை நம்மளே பார்த்துக்கணும். அவன் நாசர் ஐயா அஞ்சுக்கு மேலே வேணாம் வேணான்ட்டான். அவனை நாசர்னு போட்டு அவன் அவன் ரொம்ப ஆள் சங்கடப்பட்டு கிடக்குறான். அவன் இந்த அங்கே லோக்கல்ல இருக்கிற ஆளுங்களுக்கு அங்கங்க நாங்கள் எங்ககிட்ட இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் வராங்க, பாய் வராங்க, நாங்கள் பணம் கொடுத்துட்றோம்.
நம்முடைய தோழர்களை அந்தந்த பகுதி சென்று அவர்களை இணைக்கணும். அதுதான் முக்கியம். அந்தந்த பகுதி இப்போ உதாரணமா இப்ப நான் நிகழ்ச்சியில கலந்து கொள்வதற்கு அவங்க ஒருங்கிணைத்து நாங்கள் இருக்கிறோம்.
எல்லாம் ஒன்றும் இல்லை, அவன் கொடுத்துருவான்.
அது போல நீங்களும் வந்து அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழமை கட்சியினுடைய பகுதி அவங்க பொறுப்பேற்ற காரணத்தால் தான் தேர்தல் அவங்க இருக்கிறாங்க.
நீங்கள் பார்த்துட்டு அவங்க எங்கே கொடுக்காம இருக்கான்னா அங்கே பார்த்துக்கலாம். நம்ம கொடுத்துருவோம், நாங்களாம் கொடுத்துட்டோம், அவர் கொடுத்துருவாரு, இப்போ செந்தில் பாலாஜிலாம் கொடுத்துருவாங்க, எல்லாம் கொடுத்துருவாங்க.
நம்முடைய வேட்பாளர் தான் நிறுத்தப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு முறை ஒன்றாம் தேதி செயல்வீரர் கூட்டத்தை சிறப்பிப்பதற்கு அனைவரும் வாருங்கள்.
ஏன் அவனை அங்கே உட்கார வைக்கணுமா? இங்க ஏங்க பேட்டி கொடுக்கணும், நீ
நான் நிறைவு செய்கிறேன்.
நீங்க
நன்றி, வணக்கம்.
அவனை கிட்டால உட்கார, அவனை
நீங்க பேட்டி நீங்க
என்னை என்னை தொடர்ந்து என்னுடைய தலைமை பொறுப்பேற்றிருக்கிற கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் அன்பிற்குரிய நேரு அவர்கள்.
பேட்டி இங்கிட்டு வா, ஏய் போடு போட்ட.